அண்ணாமலையார் கரோகரா, அண்ணாமலை அம்மன் கரோகரா. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. இன்றைக்கு 4ஆம் தேதி செப்டம்பர் மாதம் 2025 வியாழக்கிழமை. இந்த அற்புதமான குருவாரத்தில் அண்ணாமலையாரே நம்ம குருவாக பாவித்து அவரை இன்று சரணடைந்து அவரின் அருளை பெறுவோம். இன்னைக்கு என்னுடைய நண்பர் ஒருவர் அவர் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் ஒன்று வச்சுருந்தார். ஒருத்தர் வந்து பேசுகிறாரு. அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, ஒருவர் வந்து இறந்து போய் அவருடைய ஆத்மா மேலே போகுது. அப்போது ஒரு குரல் கேட்குதான், என்ன சொர்க்கம் எப்படி இருந்துச்சு அப்படின்னு. அப்போ அந்த ஆத்மாவுக்கு ரொம்ப கஷ்டமாக போச்சு. என்ன எனக்கு கேலி பண்ணுறியா? நான் வந்து பூமியில் பிறந்து கஷ்டப்பட்டு துக்கப்பட்டு அவமானப்பட்டு எல்லாம் பட்டு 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 இப்போ தான் இறந்து சொர்க்கத்தை எங்கன்னு தேடி போயிட்டுருக்கேன், நீ என்ன இப்படி கேட்குற அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அந்த ஆத்மா சொல்லிச்சான், இல்லைப்பா, அந்த ஆத்மா இல்லை, அந்த வாய்ஸ் சொல்லியிருக்கு, இல்லை இல்லை, நீ இருந்தது தான் சொர்க்கம் அப்படின்னு சொல்லியிருக்கு. இது ஒரு சும்மா ஒரு கதைன்னா கூட யோசிக்க வச்சுச்சு என்னை. காலையிலேயே 4 மணிக்கெல்லாம் எழுந்திரிச்சு இந்த பார்த்த உடனே யோசிக்க வச்சது. நிஜமாகவே நாம் இருக்கக்கூடிய இந்த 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 வாழ்க்கை இருக்கு இல்லையா, இதுதான் சொர்க்கமோ அப்படின்னு, நமக்கு தான் வாழ தெரியலையா அப்படின்னு. நிஜம்தான். அப்படி பார்க்க போனால் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இன்றைக்கி வந்து கடவுள்கிட்ட வேண்டிக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து கஷ்டம் இல்லாமல் இறந்து போகணும், இறந்ததுக்கப்புறம் உன்னுடைய திருவடியில் வந்து என்னை வந்து ஐக்கியமாகணும் அப்படின்றது தான் நிறைய பேர் யோசிப்பாங்க. ஏன் நம்ம இருக்கும்போதே அதை பண்ணுறதில்ல? இருக்கும்போதே இறைவன் திருவடியில் பிடிச்சிக்கிட்டு, கட்டியாக பிடிச்சிக்கிட்டு, என்னுடைய கஷ்டங்கள் துக்கங்கள் எல்லாத்துக்கும் நீ தான் அப்படின்னு ஏன் நம்மளால் சொல்ல முடியல? வேலுநாச்சியார் அவர்களே ரொம்ப நன்றி. உங்களுக்கும் அண்ணாமலையார் அருளோடு இன்றைக்கு அற்புதமான நாளாக அமையட்டும். நித்யா ராமச்சந்திரன். ஓம் அருணாச்சலா. அப்போது அப்படி தான் தோணுச்சு எனக்கு, எதுக்கு இருக்கும்போதே நம்ம பண்ண மாட்டோம்? நான் எப்போவுமே ஃப்யூச்சரை பற்றி தான் யோசிக்கிறோம். நாளைக்கு அது வேணும் எனக்கு கிடைக்கணும், நாளைக்கு அது பண்ணணும், இது பண்ணணும், அங்கே போகணும், இங்கே போகணும். இப்போது இந்த நொடியில் இந்த க்ஷணத்தில் அண்ணாமலையார் இருக்கார், அவர்கிட்ட சரணடைவலாமே. எல்லாமே உன்னுடையது, என்னுடையது இங்கே எதுவுமே இல்லை, நானும் இல்லை, என்னை சார்ந்த எந்த விஷயங்களும் என்னுடையது இல்லை, எல்லாம் நீ கொடுத்தது.
உங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குன்ற பட்சத்தில் இந்தாப்பா நீயே வச்சுக்க அப்படின்னு கொடுத்துடலாமே, இல்லை? அவர் கையில் கொடுத்துட்டு நம்ம நல்லா ரிலாக்ஸாக இருக்கலாம். எல்லாமே அவர் கொடுத்தது தானே இல்லையா? இந்த உடம்பும் மனமும் உயிரும் ஆத்மாவும் எல்லாமே இறைவனுடையது, சிவனுடையது, சிவன் சொத்து. அவன்கிட்டயே திருப்பி கொடுக்கறதுல நமக்கு என்ன அவ்வளோ கஷ்டம்? அவ்வளவு நம்ம வந்து அதில் வந்து அட்டாச் ஆகி என்னுடைய உடம்பு, என்னுடைய வாழ்க்கை, என்னுடைய குழந்தைகள், என்னுடைய கணவர், என்னுடைய வீடு, இப்படி தான் நினச்சிட்ருக்கோம். எங்கள் அம்மாவுக்கு 80 87 வயசுக்கிட்ட ஆகுது. பெட்ரிடனாக இருக்காங்க. நான் கூப்பிட்டு வந்து வச்சுருக்கேன். ஆனால் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு எப்போவுமே என்னுடைய வீடு அப்படின்னு தான் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. என் வீட்டுக்கு போகணும், என் வீடு என்ன ஆச்சோ தெரியல அப்படின்னு. அங்கே போனால் பார்த்துக்கிறதுக்கு யாரும் இல்லை, போய் என்ன பண்ணுவீங்க அப்படின்னா, என்ன இருந்தாலும் என் வீட்டில் இருந்த மாதிரி இருக்காது அப்படிம்பாங்க. நான் அப்பவும் சொல்லுவேன், பாருங்கள் உங்கள் ரூமில் இந்த ஜன்னல்லேருந்தே பார்த்தாலே அண்ணாமலையார் தெரிகிறாரு, இதை விட என்ன உங்களுக்கு வேணும்? இந்த ஊருக்கு வரலையேன்னு எவ்வளோ பேர் வருத்தப்படுறாங்க. எந்தெந்த ஊரில் இருந்தெல்லாமோ இந்த ஊருக்கு வராங்க அண்ணாமலையாரை பார்க்குறதுக்கு. உங்களுக்கு இங்கே இருக்கிறதுல என்ன கஷ்டம் அப்படின்னா, கஷ்டமெல்லாம் ஒன்றும் இல்லை, ஆனால் இருந்தாலும் என் வீடு அப்படிம்பாங்க. அப்போது அந்த அட்டாச்மெண்ட் பாருங்கள். இப்போ நான் அந்த கதையில் சொன்ன மாதிரி அந்த சொர்க்கம்ங்கிறது நம்மக்கிட்டே இருந்தாலும் கூட அது வந்து நமக்கு புரியறதில்லை. அற்புதமான ஒரு வாழ்க்கையை நம்ம கையில் கொடுத்துருக்காரு, எல்லாமே கொடுத்துருக்காரு. ஆனால் நமக்கு அப்பவும் ஒரு ஏதோ ஒரு குறை, இன்னும் ஏதோ அது இல்லையே இது இல்லையேன்னு இருக்கிறதுக்கு நம்ம முதல்ல நன்றி உணர்வோட, நீ கொடுத்தது எவ்வளவோ கொடுத்துருக்க, அதுக்கு நான் வந்து தகுதியானவளான்னு எனக்கு தெரியல, அதுக்கு ரொம்ப நன்றின்னு சொல்லி நம்ம பழக ஆரம்பித்தோன்னா நம்ம வாழ்க்கையில் இன்னும் மேலே மேலே நமக்கு இறை அருள் வர்றதுக்கு நிறைய டோர்ஸ் ஓப்பன் பண்ணுறோம் நம்ம, இல்லைங்களா? அந்த நன்றி உணர்வுங்கிறது நிச்சயமாக இருக்கணும். நன்றி. இன்றைக்கி எவ்வளோ நமக்கு இன்றைக்கி வந்து கண் முழிச்சு நம்ம பார்த்துருக்கோம் அப்படிங்கும் பொழுது எவ்வளோ பாக்கியம் பண்ணியிருக்கோம் நம்ம. எத்தனை ஊரில் போர் நடக்குது, தூக்கத்திலேயே பாம்பு போட்டிருந்தான்னா செத்து போயிருப்போம் நம்ம. இல்லை தூக்கத்திலேயே ஒரு ஹார்ட் அட்டாக் வந்துடுது.
எது வேணாலும் நடக்கலாம், எந்த நிமிஷம் வேணாலும் எது வேணாலும் நடக்கலாம். ஆனால் இன்னைக்கு இந்த நிமிஷத்தில் நம்ம எந்திரிச்சு உட்கார்ந்து இன்னைக்கு அண்ணாமலையாரை பார்க்குறோம், அதுக்கே நம்ம எவ்வளவு நன்றியோடு இருக்கணும். மித்த விஷயங்களெல்லாம் விடுங்க, இன்னைக்கு உயிரோடு இருக்கோம். ஒரே ஒரு செகண்டு இழுத்து மூச்சை விட்டு வெளியே விடுங்க, மூச்சை உள்ளே இழுத்துட்டு வெளியே விடுங்க. ஒரு டீப் பிரெத் எடுத்து பாருங்க. இந்த ஒரு மூச்சு விட முடியாமல் எத்தனை பேர் இருக்காங்க இன்னைக்கு காலையில். எவ்வளோ பேர் குடும்பங்களில் யாரையோ இழந்து இந்த நேரத்தில் துக்கப்பட்டுட்டு இருக்காங்க. அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லையே நமக்கு. நல்லா உட்காந்து நம்ம அண்ணாமலையாரை பார்க்குறோம், அவரை தரிசனம் பண்ணுறோம், அவருடைய அருள், நம்ம அவருடைய நினைவு வந்ததே உங்களுக்கு ஒரு பெரிய மிகப்பெரிய பாக்கியம் இல்லையா? எத்தனை பேர் கடவுள் நினப்பே இல்லாமல் வேற எதையோ பற்றி யோசிச்சுட்டு இருக்காங்க. அவருடைய ஞாபகம் வந்திருக்கு, அந்த ஒரு ஞாபகம் வந்திருக்கு, இந்த யூடியூப்பை போடணும்னு உங்களுக்கு ஒரு மைண்டில் ஒரு வாய்ஸ் சொல்லியிருக்கு, இந்த லைவை பார்க்கணுன்னு சொல்லியிருக்கு, பார்க்குறீங்க. இதெல்லாம் வந்து இறை அருள் இல்லை எப்படின்னு நீங்கள் எப்படி சொல்ல முடியும் சொல்லுங்கள்? அவர் அருள் இருந்ததுனால தான் இவ்வளவு நடந்திருக்கு. அப்போது இந்த ஒரு நிமிஷத்துக்கு நம்ம வந்து நன்றி சொல்லவே ஆகணும். இறைவனை வணங்கி அவரோட திருவடியை பிடிச்சு, ஐயா எவ்வளவோ எனக்கு கொடுத்துருக்கீங்க, அதுக்கு எல்லாத்துக்கும் நன்றி. இந்த நிமிஷம் நான் உன்னோட திருவடியை பிடிக்கிறேன்னா அதுக்கும் நன்றி அப்படின்னு சொல்லி பழகணும் நம்ம. அதனால் நிறைய நம்ம மறந்துடுறோம். ஏன்னா வாழ்க்கையின் ஓட்டத்தில் சிக்கி நம்ம வந்து மனசில் தோணும், நினைக்கணும், அப்பப்போ கொஞ்ச நேரத்துக்கு ஒருக்கா அண்ணாமலையார் நினைக்கணும், அண்ணாமலையாரோட பேரை வாயிலே சொல்லிகிட்டே இருக்கணும், எப்போ பார்த்தாலும் மறந்துடக்கூடாது, எல்லாமே நினைக்கிறோம். ஆனால் பண்ண முடியுமா அப்படின்னு பார்த்தா அங்கே தான் பெரிய சிக்கல். ஏன்னா சிக்கலை ஏற்படுத்திக்கிட்டவன் யாருன்னா நம்ம தான். எல்லாத்துலேயும் தலையை விட்டு எல்லாமே என்னோட இதுன்னு நினச்சி எல்லாத்துக்காகவும் நான் வாழணும்னு யோசிச்சு அது வேணும் இது வேணும்னு ஆசைப்பட்டு அதன் பின்னாடி ஓடி துக்கப்பட்டு சரியான ஒரு ஆரோக்கியமான ஒரு லைஃப் ஸ்டைல் இல்லாமல் வியாதிகளெல்லாம் துன்பப்பட்டு இந்த மாதிரிலாம் பட்டுக்கிட்டு இருக்கோம். இப்போ இதுக்கு காரணம் என்னென்னா நம்ம தான். இதுலேருந்து வெளியே வரணும் அப்படின்னா என்ன பண்ண முடியும்? நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியாது. இறைவனை சரணடைவது மட்டும்தான் பண்ண முடியும். நம்ம கான்ஷியஸாக ஒரு ஃப்ரீ will ஃப்ரீ வில்னு சொல்கிறாங்க. அந்த ஃப்ரீ வில்லை யூஸ் பண்ணி பண்ணக்கூடிய ஒரே விஷயம் என்னென்னா இறைவன் திருவடியை வணங்கி அவர்கிட்ட சரணடைகிறது தான். திருவடி சரணம், குருவடி சரணம். எங்கள் குருவுடைய அது ஒரு மந்திரம் இதுதான், திருவடி சரணம் குருவடி சரணம்.
அது மாதிரி இன்னொன்று சொல்லுவார், அனைத்தும் ஒன்றே, அது நலமே, அது சிவமே, அது யாமே, அது நீயே. எல்லாமே ஒன்று தான், அது சிவம் ஒன்று தான். அந்த சிவம் யாருன்னு பார்த்தீங்கன்னா, நானும் சிவமும் எல்லாமே ஒன்று தான். அப்படி அந்த ஒன்று அப்படிங்கிறது நினைக்கும் பொழுது அப்போ நம்ம எப்படி இருக்கோம்? சிவமாவாக இருக்கோம்? சிவத்துக்குரிய ஏதாவது ஒரு குவாலிட்டிஸ் நம்மக்கிட்ட இருக்கா? அதனால் குருங்கிறவர் மிகப்பெரிய ஒரு, என்ன சொல்கிறது, குரு பற்றி சொன்னாலே எனக்கு நான் எமோஷ்னல் ஆயிடுவேன். அந்த அளவுக்கு என்னுடைய குரு என்னை வழி நடத்தினார். வழி நடத்துனது மாத்திரம் இல்லாமல் சொல்லி கொடுத்து தள்ளி நின்று உன் வேலையை நீ பாருன்னு சொன்னவரும் அவர் தான். அப்படி யாருமே இப்போ உள்ள குருமார்கள் சொல்கிறதே கிடையாது. எப்போவுமே தன் கூடயே எல்லா சிஷ்யர்களும் இருக்கணும். அதாவது அந்த இது போயிடக்கூடாது, வெளியில் நமக்கு வந்து சிஷ்யா கவுண்ட்ஸ் வந்து குறைஞ்சிடக்கூடாதுன்றதில் ரொம்ப முக்கியமாக இருக்கிறாங்க இப்போல்லாம். ஆனால் என்னுடைய வேலை உங்ககிட்ட முடிஞ்சது, இனிமேல் பரம்பொருள் உங்க கூட இருக்கிறாரு, நீ அவரை கெட்டியாக பிடிச்சிக்கோ, இன்னும் என்னை பார்க்கணுன்னு அவசியம் இல்லைன்னு எத்தனை பேர் சொல்லியிருப்பாங்க சொல்லுங்கள். அந்த மாதிரியான குரு தான் எனக்கு எடுத்தார் 2000 ஆண்டு. அந்த திருவடியை இன்றும் இரவு படுக்கும் பொழுது அவருடைய நாமத்தை சொன்னால் தான் எனக்கு தூக்கமே வரும். தூக்கம் வரலையேன்னு யோசிச்சுட்டு இருப்பேன், வேறு எதுவும் இல்லாமல் மண்டையில் ஓடிட்டு இருக்கும். அப்புறம் தான் டக்குன்னு யோசிப்பேன், ஐயோ மந்திரம் சொல்லலை, அதனால தான் நமக்கு தூக்கம் வரலன்னு. அழகாக ஒரு ஒரு ஃபியூ டைம் சொன்னேன்னா எப்போ தூங்குறேன்னு எனக்கே தெரியாது. அதனால் ஏதாவது ஒரு குருவின் மந்திரத்தை பிடிச்சிக்கோங்க. உங்களுக்கு உயிரோடு இருக்கக்கூடிய குருமார்களை நம்பிக்கை இல்லை அப்படின்னா சிவனையே குருவாக எடுத்துக்கோங்க, இல்லை முருகனை குருவாக எடுத்துக்கோங்க, யாரை வேணாலும் குருவாக வச்சுக்கோங்க. மனசளவில் உங்களை கைட் பண்ண சொல்லி நீங்கள் அவங்கள வேண்டணும். வேண்டாமல் எதுவுமே கிடைக்காது. அதாவது கேளுங்கள் கொடுக்கப்படும்னு பைபிளில் சொல்லியிருக்குன்பாங்க, அது உண்மைதான். நம்ம கேட்கணும், எதனாலும் கேட்கணும். அதாவது இப்போ நம்ம ஒரு கடைக்கு ஒரு சூப்பர் மார்க்கெட்டுக்குள்ளே போகிறோம் அப்படின்னா எல்லாமே தானே இருக்குது. ஆனால் உள்ளே போனதுக்கு அப்புறம் என்ன வாங்குறதுன்னு தெரியாமல் முழிக்கக்கூடாது. அவ்வளோத்தையும் பார்த்துட்டு ஒரு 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 இதுதான் இது வாங்குறதுக்காக இந்த கடைக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லி போனால் தானே அங்கே உள்ளதை அதை போய் வாங்கிட்டு வருவீங்க. அது மாதிரி ஒரு ஊருக்கு பஸ் ஸ்டாண்டுக்கு போகிறீங்க, ஆனால் எந்த ஊருக்கு போகிறேன்னு நீங்கள் முடிவே பண்ணலன்னு வச்சுக்கோங்க, எந்த பஸ்ஸில் ஏறுவீங்க? அதே மாதிரி தான் நீங்கள் இது எனக்கு வேண்டும், அது உலக விஷயங்களாக கூட இருந்துட்டு போகுது, பரவாயில்ல.
கடவுளே எனக்கு நான் வந்து ஆன்மீகத்தில் வரீங்களா, இது எனக்கு இந்த வழியில் எனக்கு வழிகாட்டு, எங்கே போகணுங்கிறதே எனக்கு வழிகாட்டு அப்படின்னு சொல்லி வேண்டி வணங்கணும். அப்போ தான் நமக்கு கிடைக்கும். அதனால் இன்றைய பொழுது அற்புதமாக ஆரம்பிச்சிருக்கு. எல்லோரும் எல்லா வளமும் நலமும் ஐஸ்வர்யமும் சந்தோஷம் மன நிம்மதி இறையருள் எல்லாமே கிடைக்கணும். அண்ணாமலையாருக்கு அரோகரா, உண்ணாமலை அம்மனுக்கு அரோகரா. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.